2020ஆம் ஆண்டு சீனாவின் ஊகான் நகரில் கண்டறியப்பட்ட கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி ஏராளமானோரை பலி வாங்கியது. உலக பொருளாதாரத்தை தலைகீழாக புரட்டி போட்டது. கொரோனா தொற்றின் முதல் அலை, இரண்டாம் அலை, மூன்றாம் அலை என அதன் பாதிப்புகள் நீண்டன. Alpha, beta, gamma, delta, Omicron என அதன் திரிபுகள் தோன்றின. முகக்கவசம், சமூக இடைவெளி, தடுப்பூசி போன்ற தடுப்பு நடவடிக்கைகள் மூலமாக உலக நாடுகள் கொரோனாவை கட்டுக்குள் வைத்திருக்க முயன்றன. கோவிஷீல்டு, கோவாக்சின், ஸ்புட்னிக் வி மற்றும் பூஸ்டர் தடுப்பூசிகள் மக்களை மரணத்தில் இருந்து முடிந்தவரை மீட்டன. 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. கொரோனாவின் தாக்கம் கட்டுக்குள் உள்ளதே தவிர முழுமையாக ஒழிக்கப்படவில்லை. இதன் காரணமாக உலகின் பல்வேறு நாடுகளில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போது JN1 என்ற கொரோனா திரிபு உலக மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியாவில் இந்த வகை கொரோனா வைரஸை எதிர்கொள்ள மத்திய மாநில அரசுகள் பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. குறிப்பாக 60 வயதை கடந்தவர்கள், குழந்தைகள், நீரிழிவு போன்ற இணை நோய் உள்ளவர்கள், கர்ப்பிணிகள் முகக்கவசம் அணிய வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. உலகம் முழுவதும் இதுவரை 70 கோடி பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் 67 கோடி பேர் குணமடைந்துள்ளனர். மருத்துவமனையில் 2.20 கோடி பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுவரை 69.74 லட்சம் பேர் இறந்துள்ளனர். அதிகபட்சமாக அமெரிக்காவில் 11,93,867 பேர் பலியாகினர். இந்தியாவில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5,33,445 ஆகும்.